இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ethirneechal serial நடிகை கனிகாவோட திருமண புகைப்படங்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது. தமிழ் சினிமால சுசி கணேசன் இயக்குன 5 ஸ்டார் அப்படின்ற திரைப்படம் மூலமா ஹீரோயினா அறிமுகமானவங்க தான் நடிகை கனிகா. இவங்க முதல் படத்துக்கு அப்புறம் படிப்புல ஆர்வம் காட்டிட்டு வந்தாங்க. இதனால சில முக்கிய படங்கள் இவங்க கைவிட்டு போயிருக்காங்க. படிப்பை முடிச்ச அப்புறம் சேரன் இயக்கத்துல வெளியான ஆட்டோகிராஃப் படத்துல நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் நடிகர் அஜித்தோட வரலாறு போன்ற படத்துல நாயகியா நடிச்சிருந்தாங்க. இந்த ரெண்டு படங்களும் ரசிகர்கள் மத்தியில நல்லதொரு வரவேற்பை பெற்றுக் கொடுத்திருந்தது. இதுக்கு நடுவுல கடந்த 2008ஆம் ஆண்டு ஷாம் அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு மகனும் இருக்காங்க. மகனுக்கு ஏற்பட்ட சில உடல்நல பிரச்சனைகள் காரணமா சினிமாவில இருந்து நீண்ட காலம் விலகி இருந்தாங்க. அதுக்கப்புறம் சின்ன திரையில திருசெல்வம் இயக்குன எதிர்நீச்சல் தொடர்ல முக்கிய கதாபாத்திரத்துல ஈஸ்வரியா ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலுக்கு மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளமே இருந்தது. இதனால முதல் பாகத்தை வெற்றிகரமா முடிச்சு ரெண்டாம் பாகத்தை ஆரம்பிச்சு அதுவும் பரபரப்பா போயிட்டு இருக்கு. பெண்களோட அடிமைத்தனம் இனி இருக்கக்கூடாது அப்படின்ற கருவோட ஒளிபரப்பாகிட்டு வர சீரியல்ல இருந்து கனிகா விலக போறதா செய்திகள் வெளியாகி இருந்தது. அதுக்கான காரணம் குறித்து எந்த விளக்கமும் கொடுக்கல. கனிகாவுக்கு விலங்குகள் அதிகமாக பிடிக்கும் அப்படின்றதுனால நாய்களுக்கு ஆதரவாக சமூக வலைதளங்களில் பேசி காணொளிகளை பகிர்ந்துட்டு வராங்க. இதனால இவங்க பத்திர செய்திகள் அதிகமாக இப்போ வெளியாகிட்டு வருது. அந்த வகையில் கனிகாவோட திருமண புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகிட்டு வருது. இதை பார்த்த இணையவாசிகள் திருமணத்தில் அழகா இருக்கீங்க அப்படின்னு கருத்துக்களை பகிர்ந்துட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.